பருகுவதுவும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாட்டில் மட்டும் கள்ளுக்கு தடை இருக்கின்றது. ஆக அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி வரும் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் கள் இறக்கி சந்தைப்படுத்தப்படும். தமிழ்நாடு அரசு கள் இறக்குவோர் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளை இறக்கி சந்தைப்படுத்துகின்றோம், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அப்படி எடுத்தால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? இதற்கு யாராலும் பதில் சொல்லவே முடியாது. எங்களை பொறுத்தளவில் கள் உணவு, போதைப் பொருள் அல்ல, மது அல்ல. போதைப் பொருள் என்றும் மது என்றும் தடை செய்யப்பட வேண்டிய பண்டம் என்றும் கள்ளை விட இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் நல்லவைகள் என்றும் யார் நிரூபித்தாலும் 10 கோடி ரூபாய் பரிசு கொடுப்பதற்கு கள்ளியக்கம் தயாராக இருக்கின்றது.
ஐயா, இந்த Seeman
இல்லை, செல்ல. வரும் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கும் கள் இறக்கி சந்தைப்படுத்தும் அறப்போராட்டத்திற்கு Seeman அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள், பங்கேற்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள்.